வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் எல்லாரும் சூப்பர். என்கிட்ட ஒரு சில பேரண்ட்ஸ் வந்துட்டு, அக்கா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்துட்டு நிறைய பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லியிருக்கிறேன். பட் இருந்தாலும் உங்கள் எல்லாருக்கும் சொல்ல வேணுமென்று எனக்கு ஒரு ஆசை இருக்குது. அ எல்லார் போலவும் தான் நானும் வந்துட்டு அம், அ ரெட்டை பிள்ளை எனக்கு உண்மையிலே. எனக்கு சிதுவும் சகியும் வந்து அ இரட்டை குழந்தைகள். அ பிள்ளைகள் கிடைச்ச உடனே உங்களுக்கு தெரியும் தானே எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் இல்லையா எங்களுக்கு. அ ஏனெண்டா ஸ்கேன் பண்ணி பார்த்த நேரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா எனக்கு ஆம், அ ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் வந்து எனக்கு தெரியாது. ஏனெண்டா அது தெரியல அவங்களுக்கு ஸ்கேன் பண்ணிக்கல. அப்போ அதால எனக்கும் தெரியாது. அப்போ சகி பிறந்தா பிறகு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா சிதுக்குட்டி பிறந்தாள். சிதுக்குட்டி பிறந்த உடனே பொம்பளை பிள்ளைன்னு சொன்னாங்க. ஸோ ஒரு ஆண் ஒரு பெண். அ ஒரு நல்ல அவ்வளோ ஒரு சந்தோஷத்துல உச்சத்துல தான் நாங்கள் இருந்தோம். அ அப்படியே பிள்ளைகள் வந்து வளர்ந்துட்டே இருந்தாங்க. அ பிள்ளைகளுக்கெல்லாம் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் உங்களுக்கே தெரியும் ரெண்டு பிள்ளைகள்ண்டா எவ்வளோ கஷ்டம்ண்டு. ஸோ என் ஃபேமிலி சப்போர்ட் எல்லாம் இருந்தபடியால் ஏதோ ஒரு வழியாக வளர்த்து எடுத்துட்டேன். ரெண்டு வயதுலலாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மகன் பார்த்தீங்கன்னா அவன் அவன்ற பாட்டுக்கு நிற்பான். கையெல்லாம் அசைச்சு கொண்டிருப்பான். கூப்பிட்டா வரமாட்டான். ஆஹ் அவன்ற உலகத்திலேயே தான் அவன் இருப்பான். ஏதாச்சும் ஒரு சின்ன கார் இல்லைண்டா அப்படித்தான் சின்ன கார் ஏதாவது இருந்தால் அதை வச்சு உருட்டி உருட்டி விளையாடி கொண்டே இருப்பான். அப்போ நாங்கள் யோசிக்கிறது அவன் அவன் பாட்டுக்கு இருக்கிறான் தானே அப்படின்ற மாதிரி. ஆனால் மகள் வந்து அப்படி இருக்கையில் அவள் சரியான ஆக்டிவான ஒரு பிள்ளை உண்டு. ஆம், கூப்பிட்டாலும் என்னண்டெல்லாம் கேட்பாள். வேர்டுகள் எல்லாம் சொல்லுவாள். அம்மா சொல்லுவாள், அப்பா சொல்லுவாள், தாத்தா வா வா, அந்த அப்படியெல்லாம் எல்லாமே வந்துட்டு சிதுக்குட்டி சொன்னவள். ஆனால் உண்மையா ஆ சரியா மூன்று வயதுல அவளும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, டக்குன்னு எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டாள். ஆ மகன் வந்துட்டு ஆரம்பத்தில இருந்தே அப்படித்தான் இருந்தவன். எனக்கு அந்த இப்ப வீடியோ பார்க்கக்குள்ள தான் நிறைய விஷயங்கள் அ விளங்குது. ஓ! இப்படித்தான் இருந்திருக்கிறான் ஆரம்பத்தில இருந்தே என்ற மாதிரி. மூன்று வயதுக்கு பிறகு அதுக்கு பிறகு அ நர்சரிக்கெல்லாம் போக ஆரம்பிச்சா பிறகு தானே அ அப்பாயின்மெண்ட்டுகள், ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் தெரப்பி பிள்ளைகள பார்த்தவா, அதுக்கு பிறகு வந்து ஸ்கூல் அ டீச்சர்ஸும் சொல்லிச்சினம். அ பிறகு பார்த்தீங்கன்னா, சைக்காலஜிஸ்ட் அந்த மாதிரி நிறைய அப்பாயின்மெண்ட்டுகள் அது இதுண்டெல்லாம் போறது. அதுக்கு பிறகு தான் ஒரு நாள் கூப்பிட்டு ஒரு பேனல் பேனல்ல தானே சொல்லுவாங்க. ஏன்னா முதல் அப்ப தெரியல உண்மை எதுவுமே. அ அசஸ்மெண்ட் எல்லாம் செய்து கொண்டிருந்திருந்தாங்க. ஸோ அசஸ்மெண்ட் எல்லாம் செய்தா பிறகு பேனல் மீட்டிங் ஒண்ட வச்சுட்டு எங்களையும் கூப்பிட்டு சொன்னாங்க. உங்களோட பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் ஓட்டிசம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சத்தியமா அந்த வார்த்தைய வந்து எ என்ட வாழ்க்கையில நான் கேள்விப்பட்டதே இல்ல. அதுக்கு ஸ்பெல்லிங்கும் எனக்கு தெரியாது. அப்படி ஏன்டா என்னன்றும் எனக்கு தெரியவே தெரியல. அப்ப இவர்ட்ட சொல்றேன், அம் நாங்க ரெண்டு பேரும் அப்படியே கதைச்சிட்டு வர்றோம். என்னப்பா ஓட்டிசம்ண்டா என்னது? என்னது இப்படி சொல்றாங்க? அப்படி என்றெல்லாம் வந்துட்டு வீட்டையெல்லாம் வந்தெல்லாம் அ ரிசர்ச் பண்ணி எல்லாம் பார்க்குறோம். அதுக்கு பிறகு தான் பார்த்தா தெரியுது ஓட்டிசம்ண்டா இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி.
எல்லாரையும் போல தான் அதுக்கு பிறகு அப்படியே நொறுங்கி போயிட்டோம் ரெண்டு பேருமே உண்மையா. ஆம், என்ன செய்யறதுன்றும் தெரியவும் இல்ல. இப்ப இதுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு தெரியல. எதுவுமே தெரியல. இதை இதை கியூர் பண்ண முடியுமா? இது ஒரு வருத்தமா? இத அங்க கொண்டு போனா சரியாகுமா? இங்க கொண்டு போனா சரியாகுமா? அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணலாமா? அந்த மாதிரி என்னெல்லாம் செய்யலாம்ன்ற மாதிரியே ரெண்டு பேரும் வந்து மண்டையை உடைச்சு கொண்டிருந்தோம். அதுக்கு பிறகு அப்படியே வந்து சரி ஓகே ஓட்டிசம்னு சொல்லிட்டாங்க, it's okay. நாங்க ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்க ஏற்றுக்கொள்ள வேணும்னு சொல்லி நான் முதல்ல ஏற்றுக்கொண்டுட்டேன். ஏனெண்டா ஆம், சில விஷயங்கள் மாற்ற முடியாது. ஸோ அதை என்ன எனக்கு அது விளங்கிட்டுது. அ இதுக்கு பிறகு நீ என்ன செய்யலாம்ன்ற மாதிரி நான் வந்து எழும்பி ஓட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு பிறகு என் ஹஸ்பண்டும் வந்து என்னோட சேர்ந்து ஓட ஆரம்பிச்சாக்கள் தான். இன்றைக்கு வரையும் நாங்க ரெண்டு பேரும் எங்களோட ரெண்டு குழந்தைகளுக்காகவும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அது தவிர எ- என்னால முடிஞ்ச அளவுக்கு மற்ற அ, குழந்தைகளுக்கும் உதவி செய்து கொண்டு ஒரு வாலண்டியர் ஒர்க்குகளும் செய்து கொண்டு அப்படியே இந்த லைஃப் வந்து போய் கொண்டிருக்குது. நான் வந்து அ, நான் பிள்ளைகளை அக்செப்ட் பண்ணினா பிறகு நான் முதல்ல செய்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட பிள்ளைகளுடைய உணவு பழக்கத்தை மாற்றினது. ஏனெண்டா என் மகள் எனக்கு ஞாபகம் இருக்கு, சிக்கன் நக்கெட்ஸ் தான் சாப்பிடுவாள். அ நிறைய அதை தான் சாப்பிடுவாள். வீட்டாபிக்ஸ் சாப்பிடுவாள். அ ஊருக்கு போன நேரமெல்லாம் ஒரு லக்கேஜ் ஃபுல்லாக வீட்டாபிக்ஸ் கொண்டு போன ஞாபகம் எல்லாம் இருக்கு எனக்கு. அ அதுக்கு பிறகுதான் பார்த்தா எனக்கு விளங்கினது, அந்த அவளுக்கு அந்த சிக்கன் நக்கெட்ஸ் விருப்பம் அப்படியென்று இல்லை, அந்த ஷேப் அவளுக்கு பிடிச்சிருக்குது. அதுக்கு பிறகு நான் என்ன செய்தேனண்டா, அது எங்களோட அப்பா தான் செய்தாங்க உண்மையா. எனக்கு அது தெரியல. நான் ஊருக்கு போன நேரம் எங்களோட அப்பா தான் என்ன செய்தாங்கன்னு சொல்லி சொன்னா, இவளுக்கு இந்த ஷேப் தான் ஒருவேளை பிடிச்சிருக்கோ தெரியல அப்படின்னுட்டு சோறு, மீன், கீரை எல்லாம் போட்டு மிக்சியில கொஞ்சம் அப்படியே அஹ், இதண்டி போட்டு சிக்கன் நக்கெட்ஸ் ஷேப்புக்கு பிரெட் கிரம் எல்லாம் இதண்டி சுட்டு அப்படியே கொடுக்க, அதுக்கு பிறகு அவ சாப்பிட ஆரம்பிச்சிட்டாள். பிறகுதான் எனக்கு விளங்கினது, அவளுக்கு வந்து அந்த சிக்கன் நகெட்ஸ் இல்ல, அந்த ஷேப் அவளுக்கு பிடிச்சிருக்கு. அ அதுக்கு பிறகு அப்படித்தான் சாப்பாடு அ சோறு, கறி எல்லாம் எங்கட சாப்பாடு எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சேன். மகன் வந்துட்டு சாப்பிடுவான். அவன் நல்லா சா எங்கட சாப்பாடு எல்லாம் சாப்பிடுவான். பழங்கள் எல்லாம் நல்லா சாப்பிடுவான். அப்படி நான் முடிஞ்ச அளவுக்கு முதல்ல மாத்தினது பார்த்தீங்கன்னா சாப்பாடு தான். எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவான உணவுகளும் கொடுக்கவே மாட்டேன். கலர் ஜூஸுகள், கிரிப்ஸ் ஐட்டங்கள் கடையில வாங்கி இப்போவுமே சாப்பிட்றது சரியான குறைவு நாங்க. ஆனா பிள்ளைகளுக்கு கொஞ்சம் அந்த சோஷியலி சில விஷயங்கள் பழக்க வேணுமன்றதுக்காக எப்பவாவது இருந்துட்டு ரெஸ்டாரண்ட் போறது அதுகள் செய்கிற நான் தான். இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கே தெரியுமா, அது ரொம்ப கஷ்டம். ஆனா வீட்டுல எங்களோட வீட்டை நீங்க எல்லாம் உருண்டு உருண்டு தேடினாலும் எந்த விதமான ஒரு ப்ரிசர்வேட்டிவ் ஐட்டமுமே இருக்காது. எப்பவுமே வீட்டை சமைச்சு தான் சாப்பாடு கொடுப்பேன் இன்றைக்கு வரைக்குமே. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா நிறைய பிள்ளைகளோட விளையாட ஆரம்பிச்சேன்.
நான் காம் ஆயிட்டேன். உண்மையிலேயே வந்து முந்தியெல்லாம் சரியான கோவம் வரும். ஏன் இப்படி செய்றாங்க? ஏனென்டா எனக்கு நாலேட்ஜ் இல்ல. எனக்கு ஓட்டிசம்ண்டா என்னன்னு தெரியல. இந்த ஓட்டிசத்த வந்துட்டு எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு எனக்கு தெரியல. அப்ப பிள்ளைகள் என்ன செய்தாலும் எனக்கு கோவம் வரும். அதுக்கு பிறகு ஓட்டிசம்ண்டா என்னன்றது எனக்கு விளங்கினது. என்ட பிள்ளையில நான் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணினேன். அதுல இருந்து என்னுடைய கோபத்த நான் வந்துட்டு அ என்ன சொல்றது? அ நிறையவே குறைச்சிட்டேன். பிள்ளைகள் வந்துட்டு குழப்பமாவோ, அம் அழுது கொண்டு அ என்ன ஒரு பிஹேவியர் செய்தாலும், சத்தியமா நான் சொல்றேன் டபுள் எக்ஸ்எல் காமா இருக்கிறேன் நான். ஒன்றுமே சொல்ல மாட்டேன் நான். நான் குவைட்டா அமைதியா இருந்துருவேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, பிள்ளைகள் அவங்களே அவங்களோட பாட்டுக்கு அமைதியாகிட்டு வருவாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, அ நிறைய வாலண்டியர் வொர்க்குகள் செய்ய ஆரம்பிச்சேன். அ பிறகு வந்து நான் என்ன பிஸியா வச்சிருக்க ஆரம்பிச்சுட்டேன். ஏனென்டா, அ இப்ப நாங்க பிஸியா இல்லாம இருந்துட்டோம்னு சொல்லி சொன்னா, எங்கட மைண்ட் வந்துட்டு எப்பவுமே பிள்ளைகள் பற்றி யோசிச்சு கொண்டே இருக்க சொல்லும். அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாவே எப்பவும் இருந்து கொண்டிருக்கும். அதுக்கு பிறகு நான் வந்து மெடிடேஷன், யோகா செய்றது, எனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ மியூசிக் கேட்கறது, அ மியூசிக் கிளாஸுகளுக்கு போறது, டான்ஸ் வகுப்புகளுக்கு போறது அப்படின்ட்டு எனக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே நான் வந்துட்டு செய்ய ஆரம்பிச்ச பிறகு தான், என்னுடைய மென்டல் ஹெல்த்த நான் சரியா வச்சிருக்கிறபடியால தான், என்னுடைய பிள்ளைகளோட எனக்கு இலகுவாக வொர்க் பண்ண வொர்க் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. உங்களுக்கே தெரியும், ஆம், சிறப்பு குழந்தைகள வளர்க்கிறது அவ்வளோ ஈஸியான வேலையே கிடையாது. அதுக்கும் ரெண்டு குழந்தைகள் இருந்தா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அ ஒரு சில பேருக்கெல்லாம் மூன்று பிள்ளைகளுமே வந்து சிறப்பு குழந்தைகள் எல்லாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி பேரண்ட்ஸ் எல்லாம் எனக்கு நிறைய ஆக்கள தெரியும். இப்பவுமே நான் வந்து என்னோட பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. அவங்கள இன்னுமே வந்து நான் டெவலப் பண்ண வேண்டிய ஏரியாலாம் நிறைய இருக்குது. அ என்ட மகனெல்லாம் பார்த்தீங்கன்னா, இன்னும் சரியான ஹைப்பரா இருக்கிறான். அ ஏனென்டா அந்த ஏஜ் வந்து அப்படித்தானே. அந்த பருவம் அடையிற வயதுல வந்துட்டு கொஞ்சம் அ பெண் குழந்தைகளை விட பார்த்தீங்கன்னா, ஆண் குழந்தைகள் தான் சரியா கஷ்டப்படுவாங்க. அப்ப அது வந்து எனக்கு ரெண்டு பேருமே இருக்கிறபடியால, எனக்கு சிதுக்குட்டி எப்படி இருக்கிறாள், அ சகி எப்படி இருக்கிறான்ன்றதை என்னால ஃபீல் பண்ண இயலுது. உண்மையா அ ஸ்பெஷல் நீட்ஸ் பிள்ளைகள வச்சிருக்கிற பெற்றோர்கள் மட்டும் தான் அதையெல்லாம் உண்மையா புரிஞ்சு கொள்வாங்க. நிம்மதியா எதையாவது செய்ய முடியுமா எங்கட பிள்ளைகளோடனா? நிச்சயமா கிடையவே கிடையாது. வெளியில இருந்து பார்க்குறாக்கள் வந்துட்டு ஈஸியா அ ஜட்ஜ் பண்ணுவாங்க. உங்களோட பிள்ளைகள்ல முன்னேற்றம் இல்ல. அ உங்களோட பிள்ளை இன்னும் இந்த இந்த இன்னும் இந்த விஷயத்துல ஸ்ட்ரகிள் பண்றாங்க. அந்த விஷயத்துல ஸ்ட்ரகிள் பண்றாங்கன்னு. ஆனா எங்கட வாழ்க்கை எப்படி இருக்குமெண்டா, டெய்லி தினம் தினம் வந்துட்டு போராட்டமான லைஃபா தான் இருக்கும். தினம் தினம் புது புது பிஹேவியர் வரும். ஆ ஒரு பிஹேவியர வொர்க் பண்ணி கொண்டு போய் கொண்டிருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அடுத்த பிஹேவியர் வந்து குதிக்கும். அந்த பிஹேவியரோட வொர்க் பண்ணி கொண்டு வருஷக்கணக்கா படாத பாடுபட்டு ஒரு விஷயத்த மாத்தேக்குள்ள அடுத்த பிஹேவியர் வரும். அப்ப ஒரு பிள்ளைக்கே இப்படியேண்டா யோசிச்சு பாருங்க. ரெண்டு குழந்தைகள் இருந்தாலோ, மூன்று குழந்தைகள் இருந்தாலோ எவ்வளோ கஷ்டமா இருக்கும். அதே போல ஒரு சிறப்பு குழந்தையோட இன்னொரு டிபிக்கல் பிள்ளை இருந்தா, அது டோட்டலி டிஃபரெண்ட். ஸ்பெஷல் நீட்ஸ் பிள்ளைக்கு தனியா ஒரு அ கவனிப்பு இருக்க வேணும். டிபிக்கல் பிள்ளைக்கு வந்துட்டு இன்னொரு கவனிப்பு இருக்க வேணும். அண்டைக்குள்ள அந்த அம்மாமார் இன்னும் கஷ்டப்படுவாங்க. ரெண்டைக்குள்ள மத்தவங்க ஜட்ஜ் பண்றதையெல்லாம் உண்மையா எந்த ஒரு அம்மாக்களும் அப்பாக்களும் தயவு செய்து எடுத்துக்கொள்ளாதீங்க. எங்கட லைஃப் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா தினம் தினம் போராட்டமாகத்தான் இருக்கும். எங்களை கேட்டீங்கண்டா நீங்க நிம்மதியா சாப்பிடுவீங்களான்னு கேட்டா கேள்விக்குறி. நிம்மதியாக தூங்க முடியுமான்னு கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னா கேள்விக்குறி. ஆஹ் நிம்மதியா குளிக்க முடியுமா? நிம்மதியாக ஏதாவது ஓய்வெடுக்க முடியுமா எங்களால அப்படி என்றெல்லாம் சொல்லி கேட்டீங்கன்னா எல்லாமே எங்கட லைஃப்பை பார்த்தீங்கன்னா கேள்விக்குறிதான். ஆனா அதையும் கடந்து நாங்க போராடி ஜெயிக்கத்தான் வேணும். ஆஹ் ஏனெண்டா ஆஹ் இப்படி பிள்ளைகள் வந்துட்டாங்க, ஓட்டிசம், ஏடிஹெச்டி, அதோட சேர்த்து சில பிள்ளைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும். இருந்தாலும் அவங்க எல்லாமே எங்களோட குழந்தைகள் தான். எங்களோட குழந்தைகளை நாங்க அப்படியே நாங்க ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். ஆஹ் அப்படித்தான் நானுமே ரெண்டு பிள்ளைகளையுமே ஏற்றுக்கொண்டுட்டேன். ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு ஓடிக்கொண்டே இருக்கிறேன் பிள்ளைகளோட. நானும் சரி, என்னுடைய கணவனும் சரி, ரெண்டு பேரும் அந்த பிள்ளைகளுக்கு நாலு வயதுல நாங்க ஓட ஆரம்பிச்சது இன்றைக்கு வரைக்கும் ஓடிக்கொண்டே தான் இருக்கிறோம். ஆஹ் நான் வந்து மெடிடேஷன் எல்லாம் ஆஹ் இப்ப வந்து கற்றுக்கொண்டிருக்கிறேன். அப்ப அதுல எல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா எங்க சிஸ்டர் சொல்லுவா, ஆஹ் வாழ்க்கை வந்து ஒரு நாடகம். அது வந்து ஏற்கனவே கடவுளால எழுதப்பட்டிருக்குது. இது இதுதான் அடுத்தடுத்த நிமிஷங்கள்ல இதுதான் இதுதான் நடக்கும்ன்ற மாதிரி. ஆனா நாங்க முயற்சி செய்தா ஆஹ் எங்களோட முயற்சி மூலமாக நிறைய விஷயங்களை மாற்றலாம்ன்ற மாதிரி. அப்படியே இப்ப நான் என் லைஃப்பை அப்படியே ஏற்றுக்கொண்டுட்டேன். என் பிள்ளைகளையா இருக்கட்டும், என்னுடைய லைஃபையா இருக்கட்டும், எது நல்லதோ அது அப்படியே நடந்து கொண்டு போய்க்கொண்டே இருக்கும். ஆஹ் அவ்வளவுதான். ஸோ உங்களுக்கும் சிறப்பு குழந்தைகள் இருந்தா ஆஹ் நிச்சயமா நீங்க துவண்டு போயிடாதீங்க. ஏனெண்டா என்னுடைய வாழ்க்கை எப்படி போகுதுன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். அதே போல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எவ்வளோலாம் கஷ்டப்படுறீங்க அப்படின்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நான் கனநாளா யோசிச்சு கொண்டிருந்தேன் நான் என் எக்ஸ்பீரியன்ஸ் ஒருக்கா உங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ண வேணுமெண்டு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பிள்ளைகளை அப்பெல்லாம் முந்தி நாலேஜ் இல்லாதபடியால் நானெல்லாம் கொஞ்சம் ஒர்க் பண்ணெல்லாம் லேட்டாக தான் ஆரம்பித்தேன் நான் உண்மையாக. என்னோட ஓட்டிசம்ன்ற வார்த்தை வந்து நான் கேள்விப்பட்டதும் கிடையாது. எங்களோட ஃபேமிலியில் அப்படி தெரியல எனக்கு ஓட்டிசம்ண்டா. அந்த எங்களோட பீடியாட்ரிஷியன் சொல்லிக்கல அப்போ தான் அந்த வார்த்தையே முதல் முதலாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இப்போ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பேரண்ட்ஸுக்கு நிறைய நாலேஜ் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட குழந்தைகளை வந்து இப்போ ரெண்டு வயதிலேயே கண்டுபிடிக்கலாம் நிச்சயமாக. ரெண்டு வயதிலேயே உங்களோட பிள்ளைகளுக்கு கொஞ்சம் டெவலப்மெண்ட் டிலேயா இருக்குது அப்படின்றது நீங்கள் நினைச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களோட பிள்ளைகளோட விளையாட ஆரம்பிங்க. உணவு பழக்க வழக்கங்களை மாற்றுங்க. ஸ்க்ரீன் டைமுகளை வந்து நிறைய குறையுங்க. நிறைய ஸ்வீட் ஐட்டங்கள், உப்பான அந்த ப்ரிசர்வேட்டிவ் ஐட்டங்கள் எல்லாம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியமான உணவுகளை கொடுங்க. நேச்சரோட கொண்டு போங்க. பிள்ளைகள் நிறைய மாறுவாங்க. I hope எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்று நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.